Indraya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய செய்தியில் மாலத்தீவு நாட்டின் அதிபர் சீனாவிற்கு அரசு முறை பயணமாக செல்கிறார். நமது நாட்டில் தயாரிக்கப்படும் விமானங்களில் பின்னாளில் அப்கிரேட் செய்யும் பொழுது புதிய என்ஜின்களை பொறுத்ததற்காக தற்போது அதற்குரிய இடங்கள் ஒதுக்கப்பட்டு வருங்காலங்களில் தயாரிக்கப்படக்கூடிய அனைத்து விமானங்களிலுமே புதிய என்ஜின்கள் பொருத்துவதற்கான இடம் ஒதுக்கப்பட்டு தயாரிக்கப்படுகின்றன. நண்பர்களே, சூரியனை ஆராய நாம் சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் அனுப்பிய ஸ்பேஸ் கிராஃப்டானது இன்று கடைசியாக பூஸ்டர் என்ஜின் உந்தப்பட்டு இன்று எல் ஒன் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு அருகில் உள்ள அந்த பாயிண்டில் தற்போது இன்று நிலைநிறுத்தப்படும் என தெரிகிறது நண்பர்களே. தொடர்ந்து பிற செய்திகளையும் பார்ப்பதற்கு வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்கு செல்லலாம். Indraya News சேனல் நண்பர்களே, முதலில் நமது அண்டைய நாடுகளை பற்றி பார்ப்போம். மாலத்தீவு நாட்டினை பற்றி சென்ற வீடியோ நாம் கூறியிருந்தோம். அங்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பிரசிடென்ட் அவர்கள் முதன் முதலாக துருக்கிக்கு சென்றார்கள். மாலத்தீவு நாட்டில் எலெக்ஷன் நடைபெற்றவுடன் பிரசிடென்டாக யார் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் முதலில் இந்தியாவிற்கு வந்து பின்னர் தான் மற்ற நாடுகளுக்கு செல்வது வழக்கம். ஆனால் திரு முகமது மியூசி அவர்கள் முதன் முதலாக துருக்கிக்கு சென்றுள்ளார் நண்பர்களே. அங்கு சென்று தன் நாடு சம்பந்தமான டிப்ளமோட்டிக் உறவுகள் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தெரிகிறது. அடுத்தபடியாக துபாயில் நடைபெற்ற அந்த கிளைமேட் சேஞ்ச் மாநாட்டில் நமது பிரதமர் அவர்களை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மாலத்தீவு நாட்டில் உள்ள இந்திய இராணுவ வீரர்கள் எழுபது பேரையும் உடனடியாக எடுத்துக்கொள்ளும்படி அங்கே அவர் அறிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இரு நாடுகளுக்கு இடையே உள்ள நூறுக்கும் மேற்பட்ட பைலேட்டர் சம்பந்தமான அக்ரிமெண்ட்டுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். நண்பர்களே நண்பர்களே இவர் ஏற்கனவே லண்டனில் படித்தவர் என்று கூறியுள்ளார், என்ஜினியர் என்று கூறியுள்ளார். ஆனால் சிறிதும் நாட்டு நடப்புகள் எதுவுமே தெரியாததாக இவர் நடந்து கொண்டு வருகிறார். அந்த நாட்டில் உள்ள மாலத்தீவு நாட்டில் ஒவ்வொரு தீவாக இவர் China வுக்கு விற்கப் போகிறாரா அல்ல China வுக்கு மட்டுமல்ல மற்ற நாடுகளுக்கு விற்கப் போகிறாரா என்பது தெரியவில்லை நண்பர்கள். அந்த அளவுக்கு நாட்டின் நடப்புகள் உலக நடப்புகளை தெரியாத ஒரு நபராக தெரிகிறார். தற்போது இந்த மாதம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எட்டாம் தேதி அன்று இவர் China வுக்கு செல்கிறார். China பிரசிடென்ட் அவர்கள் திரு ஜி ஜின்பிங் அவர்கள் அழைப்பின் பேரில் அங்கு செல்கிறார். ஆகவே இந்தியாவிற்கு வராமல் இவர் மற்ற நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளுடைய உறவை வளர்த்துக் கொள்ள விரும்புகிறார். ஆகவே இவர் படித்தும் சற்றும் விவரமில்லாத ஒரு நபராக தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் ஸ்ரீலங்கா மற்ற நாடுகள் எல்லாம் பங்களாதேஷ் போன்ற நாடுகள்லாம் China விலிருந்து விலகி ஓடி வரும்போது இவர் China பக்கம் செல்கிறார் என்றால் ஒன்றுமே புரியவில்லை. இது தொடர்பாக பத்திரிகையாளர்கள் நமது வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரிகளிடம் இந்த விஷயமாக கூறிய போது, இந்த விஷயம் எங்கள் கைகளை விட்டு நழுவி வெகு தூரத்திற்கு சென்று விட்டது. இதில் நாங்கள் ஒன்றும் செய்வதற்கு எதுவும் இல்லை. அவர்கள் நாடு, அவர்கள் எங்கே செல்ல விரும்புகிறார்களோ அங்கே போகட்டும், அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை செய்யட்டும். ஆகவே அவர்களை பற்றி நாங்கள் எதுவும் நினைப்பதில்லை என்று ஒரே அடியாக தூதரக அதிகாரிகள் இந்த பத்திரிகையாளர் கூட்டத்தில் தெரிவித்துள்ள நண்பர்களே, உண்மைதான். இந்த திரு முகமது முய்சு அவர்கள் மிக விரைவில் அந்நாட்டு மக்களாலேயே இவர் ஆட்சியிலிருந்து இறக்கப்படக்கூடிய சூழ்நிலை மிக விரைவில் வரலாம் என தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் அமைதியாக இருந்த அந்த மாலத்தீவு நாட்டினை அதற்கு தேவையான பாதுகாப்பையும் அளித்து அமைதியையும் அளித்து வந்த India வை ஓரம் கட்டிவிட்டு, India வை ஓரம் கட்டுவதால் India வுக்கு ஒரு பயம் ஒன்றும் ஏற்பட போவதில்லை. ஆனால் China வை தனது நாட்டிற்கு உள்ளே அழைத்து வந்து நமக்கு வேண்டாத பிரச்சனைகளை இவர் கிளப்பக்கூடும் என்ற எண்ணம் India விற்கு இருக்கிறது. ஏனென்றால் தற்போது சீன நாட்டின் ஆராய்ச்சி கப்பலை தனது நாட்டிற்கு வருவதற்கு இவர் அனுமதி அளித்துள்ளார் என்பதை சென்ற வீடியோக்களில் நாம் கூறியுள்ளோம். தற்போது மாலத்தீவு நாட்டில் என்ன நடக்கப் போகிறது என்பது ஒரு தெரியாத புரியாத புதிராக உள்ளது நண்பர்களே. அடுத்ததாக பாகிஸ்தானை பற்றிய ஒரு செய்தி. அனைத்து நாடுகளுமே அமெரிக்கா, Germany, France என்று விமானங்களை வாங்கி கொண்டிருக்கின்றன. France நாட்டின் ரஃபேல் விமானம் உலகத்திலே தற்போது மிக சிறந்த நாலு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று அனைத்து நாடுகளுமே போட்டி கொண்டு வாங்கி கொண்டிருக்கின்றன. நமது India வும் விமானங்களை மறுபடியும் வாங்கலாமான யோசித்து கொண்டிருக்கிறது. அந்த விமானங்களை நமது உள்நாட்டிலே தயாரிக்கலாமா என்ற ஒரு எண்ணமும் நமது India விற்கு உள்ளது. ஆனால் பாகிஸ்தான் சீனா நாட்டிற்கு பக்கமே சென்று சீன நாட்டு ஆயுதங்களை வாங்குவதிலேயே குறியாக இருக்கிறது நண்பர்களே. தற்போது பாகிஸ்தான் நாடு சீனா நாட்டிலிருந்து ஜே முப்பத்தி ஒன்று என்ற ஸ்டெல்தி ஃபைட்டர் விமானத்தை வாங்கப் போகிறது. ஏற்கனவே ஜே செவன்டீன் விமானத்தை பாகிஸ்தான் உதவியுடன் பாகிஸ்தானிலே தயாரித்து பிற நாடுகளுக்கும் பாகிஸ்தான் நாடு ஏற்றுமதி செய்து வருகிறது. ஆனால் பாகிஸ்தான் தயாரிக்கப்பட்ட இந்த ஜே செவன்டீன் விமானமானது அவ்வளவாக பயனளிக்கவில்லை. அதில் பல பழுதுகள் அடிக்கடி ஏற்பட்டுகின்ற ஏற்பட்டு வருகின்றன என்று சொல்லி பாகிஸ்தான் நாடும் அதை பறக்க விடாமல் அப்படியே வைத்துள்ளது. அதை வாங்கிய மலேசியா போன்ற நாடுகள் எல்லாம் அந்த விமானம் சரியாக இயங்கவில்லை என்று சொல்லி அவையும் பயன்படுத்தாமல் வைத்துள்ளன. இந்த நிலையில் ஜே டுவெண்ட்டி விமானம் வேண்டும் என்று, இது மிக சிறந்த ஸ்டெல்தி விமானம். இந்த ஜே டுவெண்ட்டி China வில் தயாரிக்கப்பட்டது. இது அமெரிக்காவின் ராப்டர் விமானத்தை விட மிக சிறந்த விமானம் என்று சீனா சொல்லிக்கொண்டு ராப்டர் விமானத்தையே நாங்கள் தாக்கி அழிப்போம் எங்களது ஜே டுவெண்ட்டி விமானத்தை வைத்து என்று சீனா பறைசாற்றி வருகிறது. தற்போது ஜே தேர்ட்டி ஒன் என்ற விமானத்தை பாகிஸ்தானுக்கு வழங்குவதாக சீனா தெரிவித்துள்ளது. ஜே டுவெண்ட்டி விமானத்தினை எந்த நாட்டிற்கும் நாங்கள் ஏற்றுமதி செய்யப்போவதில்லை என்றும் தடை விதித்துள்ளது சீனா. ஆகவே இந்த ஜே தேர்ட்டி விமானத்தினை பாகிஸ்தான் வாங்கினால் சுமார் ஒரு ஸ்குவாட்ரன் அளவிற்கு பதினாறு முதல் இருபது எண்களை வாங்கலாம். ஆனால் அது வருவதற்கு ஆனால் அந்த விமானம் வருவதற்கு பாகிஸ்தானில் வந்து சேர்வதற்கு ஐந்து அல்லது ஆறு வருடங்கள் ஆகலாம். அதற்குள் நாம் அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் போன்றவற்றையெல்லாம் நாம் தயாரித்து முடித்து விடுவோம். ஆகவே இந்த விமானங்கள் எல்லாம் நமக்கு அவ்வளவு பெரிய கவலை அளிக்கக்கூடிய ஒரு விமானமாக நமக்கு தெரியவில்லை என நமது விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்து வருகிறார்கள். சீனா நாடு இந்த விமானத்தை கடனில் வழங்கக்கூடும். அது மட்டுமல்ல, China வின் முக்கிய நோக்கமே நமக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற அர்த்தம்தான். ஆகவே தான் பயன்படுத்தக்கூடிய விமானங்களை பாகிஸ்தானும் பயன்படுத்த செய்து, ஆகவே இரண்டு நாடுகளும் சேர்ந்து India வை தாக்கலாம் என்ற ஒரு அர்த்தத்தில் சீனா நாடு பல வருடங்களாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் செய்து வருகிறது. ஆகவே China வில் உள்ள ஆயுதங்களை விட, China வில் உள்ள விமானங்களை விட, பாகிஸ்தானில் உள்ள விமானங்களை விட அதிக அளவில் திறன் வாய்ந்த விமானங்கள் நம்மிடம் உள்ளன. ஆகவே பாகிஸ்தான் China விடம் ஜே தேர்ட்டி இ விமானங்களை வாங்குவதால் India விற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட போவதில்லை என தெரிகிறது. நாம் உள்நாட்டிலேயே தேஜஸ் மார்க் ஒன் என்ற விமானத்தை நாம் ஏற்கனவே தயார் செய்து அவற்றை நாம் விமானப்படையில் பயன்படுத்தி வருகிறோம். அதற்கு அடுத்ததாக தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானத்தினை சுமார் இருநூறு எண்களை தயாரிப்பதற்கு வேண்டிய ஆர்டர்கள் நமது விமான தயாரிப்பு நிறுவனமான ஹால் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டு அவை தற்போது தயாரிக்கப்பட்டு வருகின்றன. அடுத்த மாதம் இரண்டு விமானங்கள் விமானப்படையில் சேர்க்கப்படும் என தெரிகிறது நண்பர்களே. தேஜஸ் விமானத்தில் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஜெனரல் எலக்ட்ரிக்கல் என்ற நிறுவனத்தைச் சேர்ந்த ஜிஇ நானூற்று நாலு என்ற என்ஜினை நாம் பயன்படுத்தி வருகிறோம். தேஜஸ் மார்க் ஒன் என்று சொல்லக்கூடிய அந்த நாற்பது விமானங்களிலுமே நாம் ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த ஜிஇ நானூற்றி நாலு என்ற என்ஜினை பயன்படுத்தி வந்தோம். இந்த ஜிஇ நானூற்றி நாலு என்ற என்ஜின் எழுபத்தெட்டு கிலோ not power தான் கொடுக்கக்கூடியது. ஆகவே இந்த எழுபத்தெட்டு கிலோ not power உள்ள இந்த தேஜஸ் மார்க் ஒன் என்று சொல்லக்கூடிய விமானமே அதிக பவர் உள்ளதாக உள்ளது. அது மிக திறம்பட்ட விமானம் என்ற வகையில் நமது விமானப்படை ஏற்கனவே நாற்பது விமானங்களை வாங்கியுள்ளது. ஆனால் தற்போது தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானங்கள் இருநூறு எண்கள் தயாரிப்பதற்காக நமது விமானப்படை ஹால் நிறுவனத்திற்கு ஆர்டர் வழங்கியுள்ளது. இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தில் நாம் ஏற்கனவே General Electric நிறுவனத்தை சேர்ந்த, இது அமெரிக்க நிறுவனம், இந்த நிறுவனத்தை சேர்ந்த ஜிஇ நானூத்தி நாலு என்று சொல்லக்கூடிய என்ஜின்கள் இறக்குமதி செய்யப்பட்டு அவை எழுபத்தெட்டு கிலோ not என்ற த்ரஸ்ட் பவர் கொடுக்கக்கூடிய என்ஜின்களை பயன்படுத்தி நாம் மார்க் ஒன் என்ற விமானங்களை தயாரித்தோம். தற்போது அதே நிறுவனத்திடமிருந்து ஜிஇ நானூற்றி பதினாலு என்ற என்ஜின்களை ஏற்கனவே தொண்ணூறு எண்கள் ஜிஇ நானூற்றி பதினாலு என்ஜின்களை நாம் அமெரிக்காவிடம் வாங்குவதற்காக ஒப்பந்தம் செய்து ஏற்கனவே அதற்கான தொகை செலுத்தப்பட்டு விட்டது. அந்த என்ஜின்கள் தற்போது அவை இந்தியாவிற்கு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த என்ஜின்களை வைத்து ஜிஇ நானூற்றி பதினாலு என்று சொல்லக்கூடிய இந்த என்ஜின் பவரானது தொண்ணூத்தி ஐந்து கிலோ not power கொடுக்கக்கூடியது. இந்த தொண்ணூத்தி ஐந்து கிலோ not என்று சொல்லக்கூடிய என்ஜின் பவர் கொடுக்கக்கூடிய ஜி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த ஜிஇ நானூற்றி பதினாலு என்ஜினை வைத்து தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இவை ஏற்கனவே தொண்ணூறு என்ஜின்களை நாம் விலைக்கு வாங்கியுள்ளோம். ஆகவே இந்த பிப்ரவரி மார்ச் மாதத்தில் சுமார் ஐந்து எண்கள் முதலில் விமானங்கள் கால் நிறுவனத்தால் விமானப்படைக்கு வழங்கப்படும் என தெரிகிறது. இது ராஜஸ்தான் மாநிலத்தில் இது நிலைநிறுத்தப்பட உள்ள நண்பர்களே. ஆனால் இந்த தேஜஸ் மார்க் டூ விமானத்தில் நாம் இந்த ஜிஇ நானூற்றி பதினாலு என்ஜினை நாம் பயன்படுத்தப் போவதில்லை. ஏனென்றால் தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தோடு நாம் நிறுத்திக் கொள்ளப் போகிறோம். இதற்காக நாம் அமெரிக்க நாட்டுடன் நமக்கு இருநூறு எண்கள் தேவைப்படுகின்றது அல்லவா, அதனால் அமெரிக்க நாட்டுடன் அந்த ஜி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடன் நமது ஹால் நிறுவனம் ஒரு ஒப்பந்தம் செய்து இந்த என்ஜின்களை நமது உள்நாட்டிலே தயாரிக்கலாம் என்ற நோக்கத்தில் ஒப்பந்தம் ஏற்பட்டு தற்போது ஜிஇ நானூற்றி பதினாலு தொண்ணூற்றி ஐந்து கிலோ not power கொடுக்கக்கூடிய என்ஜின்கள் இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கான அனைத்து ஏற்பாடும் செய்யப்பட்டு தயாரிப்பு பணி ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. இந்த ஜிஇ நானூற்றி பதினாலு என்ஜின்களை நாம் தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்கள் தயாரிப்பதற்கு மட்டுமே நாம் பயன்படுத்த போகிறோம். ஏனென்றால் மொத்தம் நாம் தொண்ணூறு எண்கள் தான் ஏற்கனவே விலை கொடுத்து வாங்கியுள்ளோம். ஜி நானூற்றி பதினாலு என்ஜினானது தொண்ணூற்றி ஐந்து கிலோ not power உள்ளது. இதை விட கூடுதலான பவர் உள்ள என்ஜின் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த என்ஜின்கள் தேஜஸ் மார்க் டூ விமானத்திலும் AMCA திட்டத்திலும் D B F A என்று சொல்லக்கூடிய டெஸ்க் பேஸ்ட் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் என்ற விமானம் தாங்கி கப்பலை பயன்படுத்தக்கூடிய ஏர்கிராஃப்டை தயாரிப்பதற்குமாக நமக்கு கூடுதலான பவர் உள்ள என்ஜின் தேவைப்படுகிறது. அதாவது தேஜஸ் மார்க் டூ விமானத்தையும் AMCA என்று சொல்லக்கூடிய அட்வான்ஸ்ட் மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் என்ற ஏர்கிராஃப்டை தயாரிப்பதற்கும் டெஸ்க் பேஸ்ட் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் என்று சொல்லக்கூடிய விமானங்களை தயாரிப்பதற்கும் நமக்கு கூடுதலான பவர் உள்ள என்ஜின்கள் தேவைப்படுகின்றன. அதற்காக நாம் France நாட்டுடன் ஒப்பந்தம் செய்துள்ளோம். France நாட்டில் உள்ள SAFRAN நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளோம் நண்பர்களே. இந்த SAFRAN நிறுவனம் உற்பத்தி செய்யக்கூடிய என்ஜினின் பவர் நூற்றி பத்து கிலோ not இருக்கும் என்று கூறப்படுகிறது. நமக்கு ஜிஇ என்ற நிறுவனம், அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம், நமது உள்நாட்டில் ஜிஇ நானூற்றி பதினாலு என்ற என்ஜினை தயாரிக்கும் பொழுது அதற்கு முழு விவரத்தையுமே டெக்னாலஜிக்கல் டிரான்ஸ்ஃபர் என்று சொல்கிறோம் அல்லவா, முழு டெக்னாலஜியுமே நமக்கு தரவில்லை. அவற்றில் எயிட்டி பர்சன்ட் டெக்னாலஜி தான் அதை நமக்கு தருகிறது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு நாடுகளும் அந்த உற்பத்தி செலவில் என்ன ஆகிறதோ அதை இரண்டு நாடுகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டின் பொருட்கள் அதிகமாக இருக்கும், நம்ம நாட்டின் பொருட்கள் குறைவாக இருக்கும். ஆகவே எயிட்டி is to twenty, அமெரிக்க நாட்டின் பொருட்கள் எண்பது பெர்சன்ட்டும் நம்ம நாட்டின் பொருட்கள் இருபது பெர்சன்ட்டும் இருக்கும் வகையில் இந்த ஜி நானூற்றி பதினாலு என்ஜினானது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானத்தில் பயன்படுத்தப்படலாம். அதற்கு அடுத்தபடியாக SAFRAN நிறுவனம், France நாடு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடையும் விதிப்பதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நாம் பொக்ரானில் அணுகுண்டு பரிசோதனை செய்த செய்த போதும் கூட நமக்கு ஐரோப்பா நாடான France எந்த விதத்திலும் நம்மை கண்டிக்கவில்லை. அதே போன்று இந்த SAFRAN நிறுவனம் நமக்கு இந்த நூற்றி பத்து கிலோ not பவருள்ள என்ஜினை தயாரிக்கும் பொழுது அதற்கும் எந்த விதமான கட்டுப்பாடும் விதிக்கவில்லை. நீங்கள் என்ஜினை தயாரித்துக் கொள்ளலாம், அதற்கு தேவையான நூறு பர்சன்ட் தொழில்நுட்பங்கள் நாங்கள் வழங்குகிறோம், நீங்கள் அந்த என்ஜின்களை தயாரித்து எந்த நாட்டுக்கும் விற்றுக்கொள்ளலாம், எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்ற விதத்தில் France நாடு India எது கேட்டாலும் தருவதற்கு தயாராக உள்ளது. நண்பர்களே, நீர்மூழ்கி கப்பலா தொழில்நுட்பங்களை எல்லாம் உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்காக நமக்கு தந்துள்ளது. இதே போன்று India கேட்கக்கூடிய அனைத்து விதமான அனைத்து விதமான தொழில்நுட்பங்களையும் நமக்கு தந்துள்ளது. இந்த SAFRAN நிறுவனம் ஏற்கனவே நூற்றி பத்து கிலோ not பவருள்ள என்ஜின்களை ஏற்கனவே France நாடு தயாரிக்காவிட்டாலும் அது இதுவரை தயாரிக்கவில்லை. ஆனால் இந்தியாவும் France நாடும் சேர்ந்து இந்தியாவில் இந்த நூற்றி பத்து கிலோ not பவருள்ள என்ஜினை தயாரிப்பதற்கு இரண்டு நாடுகளுமே தனது திறமைகளை அங்கு காட்டப் போகின்றன. அதை விட கூடுதலான பவருள்ள என்ஜினை இரு நாடுகளும் சேர்ந்து தயாரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையக்கூடும். நூற்றி பத்து கிலோ not power உள்ள என்ஜின்கள் நாம் தேஜஸ் மார்க் டூ விமானத்திலும் AMCA என்று சொல்லக்கூடிய விமானத்திலும் D B F A என்று சொல்லக்கூடிய விமானங்களிலும் நாம் பயன்படுத்த போகிறோம் நண்பர்களே. ஆகவே France நாடு நமது நாட்டிற்கு பல வகையிலும் உதவி செய்கிறது. இன்னும் அடுத்து வரக்கூடிய பல ஆண்டுகளில் இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளிலும் France நாட்டிலிருந்து நமது இந்திய நாடு ஏராளமான தொழில்நுட்பங்களை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் Russia தான் நமக்கு முதல் நட்பு நாடாக இருந்து Russia விடமிருந்து நாம் ஏராளமான இராணுவ ஆயுதங்களை இறக்குமதி செய்தோம். அதற்கு அடுத்தபடியாக உள்ள நாடு France நாடு. France நாட்டில் France நாடு நமக்கு இரண்டாவது நாடாக நமக்கு வேண்டிய ஆயுதங்களை வழங்குவதில் இரண்டாவது நாடாக உள்ளது. மூன்றாவது நாடு தான் அமெரிக்கா நாடு உள்ளது. நாம் ஏற்கனவே கூறியுள்ளோம் நண்பர்களே, அமெரிக்காவில் ஒரு தொழில்நுட்பத்தை வாங்குவது என்பது அல்லது ஒரு ஆயுதத்தை வாங்குவது என்பது மிக மிக கஷ்டமான ஒரு வேலையாக இருக்கும். ஆனால் France நாடு கேட்டவுடன் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் அளவிற்கு அந்த நாடு நமக்கு உதவி செய்து வருகிறது. France நாட்டின் தலைவர் திரு இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் நமது ஜனவரி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ள உள்ளார். நண்பர்களே, இவ்வளவு விவரமாக உங்களுக்கு இந்த என்ஜின்களை பற்றி நாம் தெரிவிப்பதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், தற்போதுள்ள மிகவும் லேட்டஸ்டான விமானங்கள் எல்லாமே சுமார் தொள்ளாயிரம் கோடி ஆயிரம் கோடி என்றாகிறது ஒரு விமானத்தின் விலை. ஆனால் வருடத்திற்கு ஒன்று என புது புது விமானங்களை சீனாவும் அமெரிக்காவும் Russia வும் France நாடும் என பல வகையான நாடுகளும் புதிய புதியதாக ஃபைட்டர் ஏர்கிராப்ட்ஸ்களை வடிவமைக்கும் போது அவற்றில் புது புது தொழில்நுட்பங்களை பூத்தி வருகின்றன. ஆகவே நாம் இன்று ஒரு விமானத்தை ஆயிரம் கோடிக்கு வாங்கினால் அடுத்த ஒரு வருடத்திற்குள் அந்த விமானத்தில் ஏராளமான தொழில்நுட்பங்கள் புகுத்தப்பட்டு விடுகின்றன. வேறு நாட்டு விமானங்கள் அவற்றிலும் பல வகையான தொழில்நுட்பங்களை பூத்தி விடுகின்றன. ஆகவே நாம் இன்று வாங்கிய விமானம் அது மிக சிறந்ததாக இல்லை என கருதப்படுகிறது பின்னாளில். ஆகவே இதற்காக தற்போது தயாரிக்கப்பட்டு வரும் தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தில் அடுத்து நாம் புதிதாக தயாரிக்க உள்ள என்ஜின்களை பொருத்துவதற்காக அதற்கு ஏற்றவாறு தற்போது இடம் அமைக்கப்பட்டு அந்த விமானங்கள் தயாரிக்கப்படுகின்றன. தற்போது தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தில் ஜிஇ நானூற்றி பதினான்கு என்ற என்ஜின் பொருத்தப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய SAFRAN நிறுவனத்தின் என்ஜின்கள் அல்லது மேலும் நாம் புதிதாக கண்டுபிடிக்க உள்ள நூற்றி பத்து கிலோ நியூட்டன்
பவர் உள்ள என்ஜினையும்.
இந்த விமானத்தில் நாம் பொருத்தி இந்த விமானத்தின் ஆயுள் காலத்தை நாம் கூட்டி அவற்றை நாம் பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஆகவே இனிமேல் இந்தியாவில் தயாரிக்கப்படக்கூடிய எந்த விமானமாக இருந்தாலும், தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானமாக இருந்தாலும், தேஜஸ் மார்க் டூ விமானமாக இருந்தாலும், AMCA விமானமாக இருந்தாலும், அல்லது டெஸ்க் பேஸ்ட் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் விமானங்களாக இருந்தாலும் அவற்றில் புதிய என்ஜின்களை பொருத்தும் வகையில் அதற்கு தேவையான இடம் விடப்பட்டு அதற்கு தகுந்த வகையில் அந்த ஏர்கிராஃப்டின் பே அமைக்கப்பட்டு அந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. ஆகவே பின்னாளில் இந்த புதிய என்ஜின்களை பொருத்தும் போது அதில் ஏராளமான செலவுகள் ஏற்படாதவாறு புதிய என்ஜின்களை உடனே அமைத்து பயன்படுத்தும் வகையில் தற்போது அதற்கான இடங்கள் ஒதுக்கப்பட்டு அந்த விமானங்கள் தயாரிக்கப்படுகின்றன நண்பர்களே. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், சுகோய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ என்று சொல்லக்கூடிய விமானங்களை நாம் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன் Russia விடமிருந்து வாங்க ஆரம்பித்தோம். இன்று அந்த விமானங்கள் மிக சிறந்ததாக இருந்தாலுமே அவற்றில் நாம் அப்கிரேட் செய்து வருகிறோம் என்பது நமது Indraya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். அதாவது என்ஜின் மற்றும் ஃப்ரேம் தவிர மற்ற அனைத்து வகையான பாகங்களும் சுகோய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ என்ற விமானத்தில் மாற்றப்படுகிறது. ஆக இதற்காக ஒரு விமானத்திற்கு சுமார் அறுநூறு கோடிக்கு மேல் செலவு செய்யப்பட்டு எண்பத்தி நான்கு விமானங்களுக்கு அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி நிதியை India ஒதுக்கியுள்ளது. நம்மிடம் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு விமானங்கள் உள்ளன. ஆகவே எண்பத்தி நான்கு விமானங்களை அப்கிரேட் செய்வதற்கு அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவாகிறது என்றால் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு விமானங்களையும் அப்கிரேட் செய்வதற்கு நமக்கு ஏராளமான பணம் செலவாகும். ஆகவே ஏவியானிக்ஸ், ரேடார் போன்ற அனைத்து விதமான பாகங்களை ஒரு விமானத்தில் புதிதாக பொருத்தும் போது அடுத்து வேறு வகை புதிய தொழில்நுட்பங்களை அதில் பொருத்துவதற்கு வேண்டிய இடங்கள் ஒதுக்கப்பட்டு அதற்கு தகுந்தவாறு தற்போது India வில் விமானங்கள் தயாரிக்கப்பட உள்ளன நண்பர்களே. அடுத்த செய்தியாக நாம் ஆதித்யா எல் ஒன் என்ற ஸ்பேஸ் கிராஃப்டினை நாம் செப்டம்பர் இரண்டாம் தேதி சூரியனுக்கு அனுப்பினோம், சூரியனை சோதனை செய்வதற்காக. இன்று கடைசியாக அது உள்ள பூஸ்டர் என்ஜின் இயக்கப்பட்டு கடைசியாக எல் ஒன் என்ற Lagrange ஹாலோ ஆர்பிட்டில் எல் ஒன் என்ற பாயிண்டில் ஸ்பேஸ் கிராஃப்ட் இருக்கும் வகையில் போய் சேரும் வகையில் அந்த எல் ஒன் பாயிண்டை சுற்றி வரும் வகையில் தற்போது இன்று நான்கு மணிக்கு அந்த முயற்சியை நமது இஸ்ரோ நிறுவனம் மேற்கொள்கிறது நண்பர்களே. ஆதித்யா எல் ஒன் என்ற ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆனது அந்த Lagrange எல் ஒன் பாயிண்டில் இருந்து அந்த புள்ளியை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது சூரியனை அதில் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன, சூரியனில் என்னென்ன சூரிய பூகம்பம் ஏற்படுகிறது என்பதெல்லாம் மற்ற பிற தகவல்களையும் நமக்கு உடனடியாக அதை அனுப்பி கொண்டே இருக்கும் நண்பர்களே. இத்துடன் இந்த Indraya News வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.